கோவை மாவட்ட அளவில் இன்ஜினியரிங் கல்லுாரிகளுக்கு இடையேயான கோவை டைஸ் விளையாட்டுப் போட்டிகள் நடக்கிறது. கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா தொழில்நுட்பக் கல்லுாரி, ராமகிருஷ்ணா இன்ஜினீயரிங் கல்லுாரி மற்றும் சிஐடி கல்லுாரி மைதானங்களில் நடக்கிறது. சிஐடி கல்லுாரியில் நடைபெற்ற முதல் காலிறுதிப் போட்டியில் சிஐடி கல்லுாரி அணி 38 ரன்கள் வித்தியாசத்தில் KGISL கல்லுாரியை வீழ்த்தியது. சிஐடி அணியின் அகிலன் 89 ரன்கள் எடுத்து அதிரடியாக விளையாடினார். சஞ்சீவ் மற்றும் அகிலன் தலா 3 விக்கெட் வீழ்த்தினர். ராமகிருஷ்ணா கல்லுாரியில் நடைபெற்ற இரண்டாம் காலிறுதிப் போட்டியில் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லுாரி அணி 1 ரன் வித்தியாசத்தில் அரசு தொழில்நுட்பக் கல்லுாரியை வீழ்த்தியது. ராமகிருஷ்ணா அணியின் ஆதவன் 66 ரன்கள், சுபாஷ் 35 ரன்கள் எடுத்தனர். சஞ்சய் 3 விக்கெட் வீழ்த்தினார். மூன்றாம் காலிறுதியில் ஸ்ரீ கிருஷ்ணா தொழில்நுட்பக் கல்லுாரி அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் KBR engineering கல்லுாரியை வீழ்த்தியது. KBR அணிக்கு ஆதித்யா பட்டேல் 63 ரன்கள் எடுத்து சிறப்பாக விளையாடினார். கிருஷ்ணா அணியின் நிதிஷ் வெங்கட் 65 ரன்கள், அபிலாஷ் 45 ரன்கள் எடுத்து அதிரடியாக விளையாடினர். நான்காம் காலிறுதிப் போட்டியில் ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் அக்ஷயா கல்லூரி அணியை வீழ்த்தியது. ஹிந்துஸ்தான் அணியின் கபின் 58 ரன்கள் எடுத்தார்.